ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் நாளை மறுநாள் வேட்புமனு தாக்கல் தொடங்க உள்ள நிலையில் கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் பிப்ரவரி ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் நாளை மறுநாள் முதல் பதினேழாம் தேதி வரை நடைபெறுகிறது. அடுத்த வாரம் பெரும்பாலான நாட்கள் பொங்கல் விடுமுறை என்பதால் மொத்தம் மூன்று நாட்களே வேட்புமனு தாக்கல் செய்ய முடியும் என மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான ராஜகோபால் சுன்கரா கூறியுள்ளார். கண்காணிப்பு பணிக்காக மூன்று பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கும் அதிகமாக பணம் கொண்டு செல்வோர் உரிய ஆவணங்களை வைத்திருக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். வாக்காளர்களை பட்டியல் அடைத்து வைப்பதாக புகார் வந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார்.
பொது வாக்காளர்களை வந்து ஒரு ஒரு ஏரியாவில் வந்து கேட்டெல்லாம் அடைச்சு அப்படிலாம் பண்ணுறாங்கன்னு சொல்லி நிறைய புகார்கள்
வாக்காளர்களை ஒரு வீட்டுக்குள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு கலை நிகழ்ச்சிகள் போட்டு பண்ணிட்டு இருக்கிறத சொல்கிறேன்.
இல்லை, ஏதாவது புகார்கள் வரும்போது இந்திய தேர்தல் ஆணையத்தின் இந்த model code of conduct violation ஏதாவது இருந்தால் போலீஸ், அதே போல் flying squads, static surveillance teams வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுப்பாங்க.
வந்துச்சு.
இந்நிலையில் இடைத்தேர்தலுக்கான கட்டுப்பாட்டு அறை ஈரோடு மாநகராட்சி அலுவலகத்தில் இன்று திறக்கப்பட்டது. கட்டுப்பாட்டு அறைக்கு வாக்காளர்கள் புகார் தெரிவிப்பதற்காக கட்டணமில்லா தொலைபேசி சேவை எண் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெறப்படும் புகார்கள் உடனுக்குடன் பறக்கும் படை மற்றும் நிலை கண்காணிப்பு குழுக்களுக்கு தெரிவிக்கப்படும் என கட்டுப்பாட்டு அறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.